இப்போ நம்ம நினச்ச உடனே எப்போ வேணாலும் அடை தோசை சாப்பிட்லாங்க. அதுக்காக தான் இந்த டம்ளர் எல்லாமே. இப்போ பச்சரிசி வந்து நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே டம்ளர்லேயே முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே மாதிரி டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து. இப்போ அளவுகள் பார்த்துக்கோங்க, ஒன்றை விட ஒன்று வந்து அப்படியே கம்மியாகிட்டே இருக்கும். இது ரெண்டு டம்ளர், இது ஒரு டம்ளர், இது முக்கால் டம்ளர், இது அரை டம்ளர், இது கால் டம்ளர். அதே மாதிரி நான் ரெண்டு டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேன். நீங்கள் புழுங்கலரிசி வேணும் அப்படின்னா நீங்கள் புழுங்கலரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். இல்லை பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கலரிசி ஒரு டம்ளர், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுகள் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது கடலைப்பருப்பு, இது வந்து துவரம்பருப்பு, இது பாசிப்பருப்பு, இது உளுந்து. அது மட்டும் கணக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டு, ஒன்று, முக்கால், அரை, கால். இது எல்லாமே சேர்த்து இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எல்லாமே இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இப்போ இது தண்ணி ஊற்றியாச்சுங்க. பத்து நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து நம்ம கழுவி இருந்தோம் இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து காய போட்டுருங்க. நான் நிழல்ல தான் காய போட்டிருக்கேன். நீங்கள் வெயிலில் காய வைக்கிறது அப்படின்னாலும் காய வச்சுக்கலாம். சுத்தமாக ஈரமில்லாத அளவுக்கு வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம்.
பருப்பு வகைகள் அரிசி எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு. இந்த துணி பாருங்கள் எப்படி ட்ரையாக இருக்குது அப்படின்னு. இப்போ இது நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோங்க. அதுக்கு வரமிளகா வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் சீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே பெருங்காயத்தூளும் போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து வரமிளகா போட்டுக்கலாம். அது கூடவே கல்லுப்பு சீரகம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாக அரிசியும் பருப்பும் சேர்ந்து நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. இது நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு தடவையாக அரைச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த அந்த அடை தோசை மாவில் தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பவுலில் கலக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து கொத்தமல்லி தழைகள் வந்து கொஞ்சமாக நான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் இந்த மாவு வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமாக நம்ம வந்து தோசைக்கல் சூடான உடனேவே இது வந்து அடை தோசையாக ஊற்றிக்கலாம். நான் கொத்தமல்லி தழைகள் மட்டும் கொஞ்சமாக இதில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வெங்காயமெல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா கூட அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றி பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சாதாரணமாக நம்ம வீட்டில் அடை தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் சாதாரணமாக நம்ம சமையல் எண்ணெய் தான் இதில் வந்து ஊற்றிருக்கேன். வெண்ணெய் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவு எப்போவாவது நீங்கள் வந்து அர்ஜென்ட்டாக வேணும், வெளியூர்களில் இருந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லை உங்கள் பசங்க வந்து வெளியூர்களில் தங்கி படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் அடா ப்ரீமிக்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் அப்படியே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டிப்ஸு, ட்ரிக்ஸு, அதுக்கப்புறமாக சமையல் வீடியோஸு எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது.